ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், we ப்ராஃபிட்ஸோட நாலேஜ் சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன்பா ஃபினான்ஸ் கம்பெனி ஐபிஓவில் தன்னோட ஷேர்ஸை ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு பப்ளிக்கு செல் பண்ண போகிறாங்க. ஸோ மன்பா ஃபினான்ஸ் கம்பெனியை பற்றியும் அதோட IPO டீட்டெயில்ஸை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது we profit channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மன்பா ஃபினான்ஸ் கம்பெனினா யார், இவங்க என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கங்கிறத பற்றி பார்க்கலாம். மன்பா ஃபினான்ஸ் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க நான் பேங்கிங் ஃபினான்சியல் சர்வீஸ் கம்பெனிங்கிறதுனால நம்மள மாதிரியான மக்களுக்கு two wheeler and three wheeler loan, E V வெஹிக்கிளோட two wheeler and three wheeler loan, small finance, personal loan இந்த மாதிரியான சர்வீஸும் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட டார்கெட்டே எம்ப்ளாயி அண்ட் செல்ஃப் எம்ப்ளாயிங்கிறதுனால ஒன்பது லட்சம் கஸ்டமர்ஸ்க்கு லோனை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதோட அஞ்சு ஸ்டேட்டில் அறுபத்தி நாலு லொக்கேஷன்ஸில் இவங்களோட சர்வீஸை கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆயிரத்தி முந்நூறு குவாலிஃபையான ஸ்டாஃப்ஸ் இருக்கிறதுனால மன்பா ஃபினான்ஸில் லோன் வாங்க போகிறீங்கன்னா வித்தின் ஒன் மினிட்லேயே லோனை அப்ரூவல் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக இவங்களுடைய ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன்ஸை தான் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இது மூலமாக அசட்ஸ் அண்ட் ரெவன்யூ எப்படி இருக்குது, profit after tax and net worth எப்படி இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக சொல்லணுன்னா thirty first March two thousand twenty த்ரீலேருந்து thirty first March two thousand twenty four வரைக்கும் இவங்களுடைய revenue forty four percentage increase ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸும் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்ததாக இந்த கம்பெனி எதுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ண போகிறாங்கன்னா, ஃப்யூச்சர் கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட்டுக்காக தான் ஐபிஓவில் லிஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஐபிஓவோட டோட்டல் இஷ்யூ சைஸை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய். ஃபேஸ் வேல்யூ பத்து ரூபா. ப்ரைஸ் பேண்டை பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு லாட்டோட சைஸு நூற்றி இருபத்தஞ்சி shares. இஷ்யூ டைப்பை பார்த்தீங்கன்னா புக் பில்டிங் இஷ்யூ IPO டைப்புங்க. இந்த ஐபிஓவோட open date twenty three September two thousand twenty four, closing date twenty fifth September. Twenty sixth September உங்களுடைய shares அலாட்மெண்ட் ஆகிடும். அலாட்மெண்ட் ஆகாதவங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்த்து செப்டம்பரே அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆகிடுங்க. அலாட்மெண்ட் ஆனவங்களுக்கு டுவெண்ட்டி செவன்த் செப்டம்பர் உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டுக்கு shares கிரெடிட் ஆகிடும். ஃபைனலாக thirtieth September Manba finance company N S E பிஎஸ்சியில் list ஆகி ட்ரேடும் ஆக ஆரம்பிச்சிருங்க. இன்வெஸ்டாரோட கேட்டகிரி படி மினிமம் ஒரு லாட்லேருந்து மேக்ஸிமம் பதிமூணு லாட்டு வரைக்கும் வாங்கிக்க முடியும். ஸ்மால் ஹை நெட்வொர்க்கோட கேட்டகிரி படி மினிமம் பதினாலு லாட்டுலேருந்து மேக்ஸிமம் அறுபத்தி ஆறு லாட்டு வரைக்கும் வாங்கிக்க முடியுங்க. ஸோ இன்றைக்கி மன்பா ஃபினான்ஸ் கம்பெனினா யார், என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க, எதுக்காக IPO இஷ்யூ பண்ணுறாங்க, அதோட டீட்டெயில் என்னங்கிறத பற்றி தான் பார்த்தோம். நம்மள மாதிரியான இன்வெஸ்டாருக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய we profit சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.